உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம் சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two.
Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை சப்தமி திதி மதியம் மூன்று மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ஹஸ்தம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து சித்திரை நட்சத்திரமானது வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு மரண யோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சிவம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே அதிதி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. அதிதி அப்படின்னு சொன்னா திதியற்ற, அதாவது ஒரு தேதியற்ற நாளாக பார்க்கப்படுகிறது. இது என்ன சார் தேதி இல்லாத நாள் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்ம வந்து ஆனி மாதம் வளர்பிறை சப்தமி திதி அப்படின்னு சொல்லி பார்க்கறோம் அப்படின்னு சொன்னா, இன்றைய தினத்தை எப்படி அந்த சாந்திரமான மாதங்களிலே சொல்லியிருப்பார்கள் சொல்லி பார்த்தோம்னா ஆஷாட மாதத்தினுடைய ஒரு ஏழாவது நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இதுலயே அஷ்டமி திதி ரெண்டும் ஒன்றா வந்துடுறதுனால இன்றைய தினத்திலே அது தேதியற்ற நாளாக, ஆக இந்த நாள்ல எந்த சார்த்தம் அப்படிங்கிறதே பண்ண மாட்டா. இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறத நாளைக்கு கொண்டு போயிட்டு வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு வரும்போது ஆஷாட மாதத்தினுடைய எட்டாவது நாளாக நாளைய தினம் பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது பகல் பதினோரு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது இரவு பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது. நாளைய தினத்தினுடைய பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா அதிகாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஒன்பது மணி நான்கு நிமிடம் முதல் பகல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஏழு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரையிலும் நீடித்திருக்கிறது. இன்றைய தினத்தினுடைய தினாந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரவு ஒரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. இன்னைக்கு சூலம் பார்த்தோம்னா கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி பதினாறு நிமிடம் வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இந்த நேரத்திலே நிறைய நேயர்களுக்கு ஒரு சந்தேகம்ங்கிறது வருது. நிறைய பேர் தொலைபேசியில கேட்கிறா, நேர்லையும் கேட்கிறா. இந்த பால் தயிரை மட்டும் நீங்க சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்றேளு, மற்ற விஷயங்கள் எல்லாம் நல்லெண்ணெய் வெல்லம் இதையெல்லாம் தானமா கொடுத்துட்டு போக சொல்றேளே, இது ஏன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அதாவது எல்லாமே தானம்தான் பண்ணணும், ஆனா இந்த பாலையும் தயிரையும் யாரும் தானமாக பெறமாட்டார்கள். ஆக அதனை நாம் அறிந்துவிட்டு செல்லும் பொழுது நம்மிடையே அந்த நிதானம் என்பதை நம்மால் கடைபிடிக்க முடியும். அதை அறிந்துட்டு போ, அதை சாப்பிட்டுட்டு போனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கா. நல்லெண்ணெயையோ வெல்லத்தையோ சாப்பிட சொல்லி சொல்லலை, இதை வந்து தானமா கொடுக்கணும்னு சொல்றா. இந்த பால் தயிர் ஆகியவற்றை சாதாரண நாட்களிலே யாருமே தானமாக பெறமாட்டார்கள் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட நம்ம ஜோதிட தகவல்னு சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, காச நோயை உண்டாக்கும் கிரகம் எது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். காச நோயின்னு சொன்னா இந்த டியூபர்குலோசிஸ், டிபி அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் ஈஸியா புரிஞ்சிடுறது. இந்த டிபி அப்படிங்கிற நோயை எந்த கிரகம் தருகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். அதுலயும் நிறைய பேர் சொல்லுவா தெரியுமா, சார் அவருக்கு எந்த கெட்ட பழக்கமுமே கிடையாது, அந்த புகை என்பதும் கிடையாது, மது என்பதும் கிடையாது, அவர் ஒரு சின்ன ஒரு வெத்தலை பாக்கு கூட போட மாட்டார், ஆனால் அவருக்கு பார்த்தோம்னா டிபி வந்துருச்சுன்னு சொல்றா அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு நிறைய சந்தேகம் என்பது வரும். முதல்ல இந்த டியூபர்குலோசிஸ் அப்படின்னாலே நம்ம எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறோம், அவ வந்து சளி பிடிச்சிருக்கோம், அவ வந்து இருமிண்டே இருப்பா அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். இந்த காச நோய், அதாவது இந்த டிபிங்கிற விஷயம் நுரையீரலை மட்டும்தான் பாதிக்க வேண்டும் என்பது இல்லை. அது உடம்பில் உள்ள எந்த பகுதியில் வேண்டுமானாலும் சென்று அந்த பாசிலைங்கிறது உக்காந்துக்கும். அதன் மூலமாக அந்த இடமானது பாதிக்கப்படும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து ஒரு தீய பழக்க வழக்கத்தினால் மட்டும்தான் டிபி வரணும் அப்படிங்கிற விஷயம் இல்லை, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். வெத்தலை பாக்கு போடலாம் கூட டிபி வர்றதுன்னு சொன்னா அவருடைய உடலிலே அந்த பகுதியானது வீக்கா இருக்குன்னு அர்த்தம். முதல்ல இந்த டியூபர்குலோசிஸ், அந்த பாசிலை அப்படிங்கிற ஒரு விஷயம், அது ஒரு தொற்று நோய் தான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை இல்லையா? காச நோய் என்பது ஒரு தொற்று நோய்னு தெளிவாகவே சொல்லியிருப்பா. தொற்று நோய்னா எல்லாருக்குமே தானே வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி என்பது இருக்கிறதோ அவர்களை இந்த காச நோய் என்பது அண்டுவதில்லை. இந்த நோய் எதிர்ப்பு சக்தியை அவர்களுடைய உடம்பிலே தருவது எந்த கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த லக்னம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவர்களுக்கு வந்து அந்த நோய் எதிர்ப்பு திறன்கிறது இருக்கும். அதே மாதிரி சூரியன் என்பது வலுப்பெற்றிருந்தால் அவர்களுடைய ஜாதகத்திலே சூரியன் ஒரு வலுவான இடத்திலே அமர்ந்து கொண்டு, அல்லது லக்னத்திலேயே சூரியன் அமர்ந்திருந்தாலும் சூரியன் நல்ல பலமா இருந்தால் தனிச்சிருக்கணும். அந்த சூரியனோட வந்து ஒரு ராகுவோ அல்லது கேத்துவோ அல்லது ஒரு செவ்வாயோ அல்லது சனியோ அந்த மாதிரிலாம் சேர்ந்துட்டா சூரியனும் டிஸ்டர்ப் ஆகும். அந்த மாதிரி இல்லாம சூரியன் வந்து வலுப்பெற்றிருந்தாலும் இவர்களுடைய உடம்பிலே நோய் எதிர்ப்பு திறன் என்பது இருந்து கொண்டிருக்கும். இப்ப பிரதானமா இந்த காச நோய் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா அவர்களுடைய ஜாதகத்திலே சந்திரன் என்கின்ற கிரகம் பலவீனப்பட்டிருக்கும். ஒண்ணு அந்த சந்திரன் வந்து ராகு கேத்துவோட சேர்ந்திருக்கணும், அல்லது ராகு கேத்துவனுடைய சாரம் பெற்ற சனியோடு இணைந்திருக்க வேண்டும், அல்லது அந்த சந்திரன் நீச்ச பலத்தோடு இருக்க வேண்டும். இந்த ஆறாம் பாவத்திலே சந்திரன் என்பது அமைய பெற்றிருந்தாலும் இதே மாதிரி பிரச்சனைங்கிறது வரும். அதே மாதிரி இந்த நுரையீரல் பகுதி அப்படிங்கிறது அஃபெக்ட் ஆகுதுன்னு சொன்னா அதற்கு காரணம் பார்த்தோம்னா மூன்றாம் பாவகம் என்பது இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இந்த மூன்றாம் பாவாதிபதி சந்திரன் ஒரு ஆறிலே சென்று அமரும் பொழுது, அதுவும் ஒரு சுவாதி நட்சத்திரத்திலே அந்த துலா ராசியிலே சென்று அமரும் பொழுது, அந்த ராகுவும் ஒரு பாதிப்பினை தரக்கூடிய ஒரு இடத்திலே அமர்ந்திருந்தால் இவர்களுக்கு அந்த காச நோய் பற்றிய அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் அப்படிங்கிறது வரலாம். உடனே உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு எனக்கு ஐயோ நான் ரிஷப லக்னம், எனக்கு மூணாம் பாவதி சந்திரன் போய் ஆறுல உட்காந்துட்டார், நான் துலா ராசியில இருக்கேன், அப்ப எனக்கு டிவி வந்துரும்னு சொல்லிடலாம். பயப்படவே கூடாது. இது ஏன்னு சொன்னா அந்தந்த கிரகத்தினுடைய தசாபுக்தி காலங்களில் மட்டும்தான் இது போன்ற தாக்குதல்கள் என்பது வரும். ஆக இந்த நோய்களை தருகிறது அப்படின்னு சொன்னாலே அங்க நோய் ஒரு இன்ஃபெக்ஷன் சொல்லி வந்துட்டாலே அந்த இடத்திலே ராகுவும் கேதுவும் தங்களுடைய அந்த பணியினை செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அது எந்தெந்த கிரகத்தை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது பிரதானமா இந்த டிபின்னு எடுத்துக்கும் பொழுது அது நுரையீரல் பகுதியில தாக்கியிருந்தா மூணாம் பாவம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கும். வேற இடத்துல போய் டிபி உட்காருதுன்னு சொன்னா அந்த பாவங்களை கொண்டும் நம்மால் கண்டுவிட முடியும். அதாவது ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா இடுப்பு பகுதியில கூட போய் கூட டியூபர்குலோசிஸ் இருக்குன்னு சொல்லுவா. அது என்ன ரீசன்னே தெரிஞ்சிருக்காது. அப்போ நம்ம அந்த இடுப்பு பகுதி அப்படின்னு சொல்லி வரும் பொழுது அந்த ஆறாம் பாவம் என்பது பாதிக்கப்பட்டிருக்கலாம் அவர்களுடைய ஜாதகத்திலே. உடம்பிலே எந்த பாகம் அப்படிங்கிறத பார்த்துண்டு எந்த பாகத்துல பிரச்சனைங்கிறத எடுத்துண்டு அதை வச்சு அனலைஸ் பண்ணி பார்க்கும் பொழுது இவர்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை ஒரு மருத்துவ ஜோதிடரால் கண்டிப்பாக சொல்லிவிட முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.